ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி வீட்டில் முரளிக்கு கல்யாணம் பேசி முடிச்சிடறாங்க இல்லையா, அதை சொல்கிறதுக்காண்டி அனு வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக போகிறாங்க. சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கையில் மனசுக்குள்ளே பயம் இருக்குது. திக் திக்குன்னு போகிறாங்க. ஏன்னா எப்போ வேணாலும் இந்த பாம்பு இங்கே ஒன்று இருக்கே, சுந்தரி பாம்பு, அதை வெடிச்சிருமோ அப்படிங்கிற பயத்தோடையும் நடுக்கத்தோடையும் தான் போகிறாங்க. கால் வைக்கையிலே நடுங்கிக்கிட்டு தான் உள்ளுக்க போகிறாங்க. இப்படி ஒரு பயம் நடுக்கம் தேவையே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா பணக்கார இடத்துல ஒரு சில இடத்துல அப்படி தானே இருக்கும். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து பாம்பு மாதிரி சல்லுன்னு பீறி அடிச்சிட்டு வருது சுந்தரியோட வண்டி. வேக வேகமாக வர்றாங்க. அவங்க வர்றதுக்கு இவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. யாரை கேட்டு உள்ளார வந்தீங்க, என்ன நினச்சிட்டீங்க, நீங்கள் சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா இல்லையா? அன்னைக்கு என்னமோ வீராப்பா சவுடால் பேசிட்டு போனீங்க, இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏத்த இறக்கமாக சண்டை போடுறாங்க. ஒன்றும் பேச முடியாமல் தவிச்சு நிற்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு நீ சும்மா இருக்க மாட்டியா, என்ன சுந்தரி நினச்சிட்டு இருக்க, அவங்கள அந்த வீட்டுக்கு பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓகே தான் நான் இல்லைங்கள, அவங்க அதுலேருந்து அந்த வீட்டுக்கு வர்றதும்ல ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வீட்டில் ஒரு விசேஷம் இருக்கையில் வரமாட்டாங்களா, அவங்க வந்து சொல்ல மாட்டாங்களா, என்னத்தை அவங்க வீட்டு விசேஷத்தை மட்டும் நம்ம எல்லாம் போகணும், நம்ம வீட்டு விசேஷத்தை தெரியாமல் திருட்டுத்தனமா பண்ணாங்களே, இது நியாயமாக இருக்கா? இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? இங்கே உங்கள் கல்யாணத்துக்கு கருமாதிக்கு எதுக்குமே நாங்கள் வரமாட்டோம், மரியாதை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்றாங்க. அதனால ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு போயிடுறாங்க. ராகவ் எவ்வளோ சித்தியை தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் இங்கே அடக்க முடியலை. இவங்க தான் அப்படியே குதிரை மாதிரி ஆடுறாங்க. அபியும் அழுதுகிட்டே போயிடுறாங்க. எல்லாரும் போயிடுறாங்க. நீ கடையில் இருமா நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அபி பொட்டிக்குள்ள உட்காந்து அப்படியே சோகமாக அழுதுட்டு இருக்காங்க. கண்ணு கலங்கி போய் அப்படியே ஒரு முகமே வாடி போயிருக்கு. அதை ராகவ் கவனிச்சிடுறாங்க. உள்ளார போகிறாங்க. என்ன அபி ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை சார், நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னா. இல்லை சொல்லுங்கள், என்ன ஒரு மாதிரியா ஏதாவது பிரச்சனையா அப்படிங்களே. என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க, பிரச்சனை நடந்தது தெரியாதா? இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு என்ன தான் பிரச்சனை வரணும், ஏன் எனக்கு மட்டும் அந்த முருகன் இப்படி பண்ணுறான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்போ என்ன நடந்துச்சுன்னு எதுக்காக அழுகுறீங்க? இப்போ ஆசை ஆசையாக எங்கள் அக்கா எங்கள் கூட ஒன்றா வளர்ந்தவ, நான் சின்ன பிள்ளைந்து அம்மா மாதிரி அவள் மடியில் வளர்ந்துருக்கேன் வாழ்ந்திருக்கேன். அவள் இல்லாமல் எனக்குன்னு ஒரு நல்ல செய்தி நடந்ததில்லை, எனக்கு ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையிலையும் நான் இல்லாமல் நடந்ததில்லை, எல்லா கட்டத்துலேயுமே நான் இருந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஒரு நல்லது எனக்கு நடக்க போகுது, எங்கள் அக்கா இல்லாமல் போகிறாளே, அதை நினைக்கல எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. பொண்ணுங்களோட வாழ்க்கை இவ்வளோ தானா? கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் பிறந்த விட்ட மறந்துட வேண்டியதானா? இப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையா? கல்யாணமே பேசாமல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். எல்லாம் அந்த குட்டி பாஸ் மேலே தான் எனக்கு கோவம் கோவமாக வருது. அவர் ஏன் இப்படி திருட்டுத்தனமாக தாலியை கட்டணும்? அவர் மட்டும் கட்டாமல் இருந்தால் நல்லா ஊரறிய பேசியே பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அட கல்யாணமே நடக்கலைனாலும் என் அக்கா எங்கள் கூட இருந்திருப்பா, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மூச்சு விடாமல். உடனே ராகவ், இங்கே பாருங்க, அழுகாதீங்க அபி, ஏன் அழுதுட்டு இருக்க, விடு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன உன் அக்கா உன்னோட கல்யாணத்துக்கு வரணும் அதுதானே? ஆமாம், அதை விட எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது, உன் அக்கா உன் கல்யாணத்துக்கு வர வேண்டிய பொறுப்பு என்னோடது, என்னவா சொல்கிறீங்க அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு வேகமாக எந்திரிக்கிறாங்க. ஆமாம், எதுக்கு நீ அழுகுற, இதெல்லாம் என்ன நாள் இருக்குது, நான் இருக்கேன், இன்னைக்கு நடந்தால் வச்சுலாம் பேசக்கூடாது, கல்யாணமே நடக்காது உங்கள் அக்காவுக்கும் ஆகாசுக்கும் நினச்சோம், இப்போ நடக்கலையா, அந்த மாதிரி நடக்கும், எது வேணாலும் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக நடக்கும், நீ ஏன் தைரியமாக இரு, கவலைப்படாத, நெசமாக உங்களை நம்பலாமா? சத்தியமாக சத்தியமாக நானாச்சு கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. யார் வர்றாங்களோ இல்லையோ உன் அக்கா உன் கல்யாணத்தில் வந்து நிற்பா போதுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், thanks அப்படிங்கிறாங்க. நீ எப்போவுமே இப்படி சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அபி, அதுதான் உன் முகத்துக்கு அந்த சிரிப்பு துடுக்குத்தனம் தான் அழகு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு thank you தேங்க்யூன்னு கையை பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த சந்தோஷமான நியூஸை நான் எங்கள் வீட்டுக்கு போய் சொல்லட்டுமா, போ இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன கொஞ்ச நேரத்தில் அபி வந்துடுறாங்களா. என்னடி அபி கடையை போட்டு வந்துட்டே, இல்லை லீவ் விட்டு வந்துட்டியா, இல்லை சாத்திட்டு வந்துட்டியா, ஏன் அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அம்மா உங்களுக்குலாம் நல்ல செய்தி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கட்டி பிடிச்சி துள்ளி குதிக்கிறாங்க அபி. என்னடி ஆச்சு ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நமக்கு என்ன சந்தோஷமான செய்தின்னா நமக்கு நம்ம கல்யாணத்துக்கு அனு அக்கா வரப்போகிறாங்க. எப்படி அவள் தான் வரமாட்டேன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாலே, அவ்வளோ ஆணவமாக பேசிட்டாலே, இனி எப்படி நம்ம வீட்டுக்கு அனுப்புவா அப்படின்னு அபி அத்தை சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அத்தை, நம்ம ராகவ் சார் இருக்கார்ல அவர் தான் சொல்லிட்டாரு, அந்த டென்ஷன் பார்ட்டி தான் சொன்னுச்சுன்னு சொல்கிறாங்க. என்னடி இன்னமும் டென்ஷன் பார்ட்டின்னு சொல்கிற? ஐயோ தப்பு தப்பு கன்னத்தில் போட்டுக்கிறேன், பாவம் நான் முருகா முருகா என்னை மன்னிக்கணும், நான் அவரை இனிமேல் டென்ஷன் பார்ட்டின்னு சொல்ல மாட்டேன். அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, நான் அழுகிற பார்த்துட்டு ஏன் அழுகிற, எதுக்கு அழுகிற, அழுகக்கூடாது, கண்ணை தொடச்சி விடாத குறை தான் கொண்டு ஒன்று, மற்றபடி அப்படி ஆதரவாக வந்து பேசிட்டு உன் அக்கா கல்யாணத்துக்கு உன் உன் கல்யாணத்துக்கு உங்கள் அக்கா வரணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வரேன் ஏன் பொறுப்புன்னு அவர் சொல்லிட்டாரு தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியாடி அப்படின்னு, பரவாயில்லடி அந்த வீட்டில் எல்லாருமே நல்லவங்க தான், அந்த தம்பி அஞ்சலி பாட்டி எல்லாம் நல்லவங்க, அந்த சுந்தரி மேனு மேனாமினிக்கு தான் கோவத்தில் வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிக்கிட்டு பேசுகிறா, அவளை தான் என்ன பண்ணுறது இல்லை, அவள் கண்ணை கோள் அப்படியே நோண்டி வெளியில் எடுத்து வைக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவை அடக்குறாரு. நீ போடா சிவராமா, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவளை அப்படியே நாலு அட அற அரையணும் தான் தோணுச்சு, பல்ல கடிச்சிக்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சந்தோஷமான செய்தி, இப்போதான் அக்கா வந்துருச்சுன்னு சொல்லிச்சு, இனிமேல் மூஞ்சியையும் எல்லாரும் உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா சரிங்க, சமைச்சாச்சா சாப்பாடு எடுத்து போடுங்க, சூப்பராக சாப்பிடணும் இன்னைக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு அபி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் முரளி வந்து வர்றவர் வந்து கேட்டுறாரு வாசலே நின்றுட்டு. அதுக்கப்புறம் முரளி தம்பி என்ன வெளில நிற்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ஆ ஒன்றும் இல்லை அங்கே ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு வர்றாரு. என்ன இது, அவன் வர்றன்னு வர சம்மதிச்சிட்டாங்களா, இது கூடவே கூடாதே அப்படிங்கல. தம்பி உங்களுக்கு ஒரு முக்கியமான நியூஸ் சொல்லணும். என்னது? நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன் அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்களா அனுவை? ஆமாம், ஆனால் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. யார்? அவங்க அண்ணன் தான், ராகவ் தான், கண்டிப்பாக கூட்டிட்டுன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணியிருக்காரு. அடப்பாவி ராகவ், நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னுட்டு, என்ன இது இது தப்பாச்சே இப்படியானே அத்தை கரெக்டாக கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க முரளிக்கு. முரளி கிருஷ்ணா நான் இனிமேல் வரமாட்டாங்கடா, இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு பாலம் மாதிரி இருந்துச்சு, அதை நறுக்குன்னு கட் பண்ணி ஒட்டை வெட்டிட்டேன்ல, இனிமேல் அந்த கல்யாணம் காட்சின்னு அதுகளும் இங்கே சொம்பு தூக்கிட்டு வராதுங்க, இதுகளும் அங்கே போகாதுங்க, ஒரே வாக்கில் உன் மகளை கூட்டிகிட்டு போயிருன்னு சொல்லிட்டேன், அதனால் இந்த பேச்சே விட்டு நீ கவலையே படாத அப்படின்னு. ரொம்ப thanks அத்தை, நீங்கள் இருக்கிற வரைக்கும் அபி எனக்கு கிடைக்கிறது ஈஸி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தாரா. அந்த சந்தோஷத்தை கொஞ்ச நேரம் கூட அனுபவிக்கலையடா படுபாவிகளா, இப்படி பண்ணிட்டியாடா அப்படின்னு ராகவ முரளி திட்டிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் தம்பி இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க, என் மூத்த பிள்ளை வரப்போகுது, கல்யாணத்துக்கு நல்லா ஜாம் ஜாம் நிற்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
அவங்க வீட்டுக்காரரும் ரொம்ப நல்லவர் தெரியுமா, நீங்கள் தான் கல்யாணத்தில் பார்க்க போறீங்களா தம்பி? ம் ம் தெரியும் தெரியும், பார்க்கத்தான் போகிறேன், யாருக்கு தெரியாது, என்ன எல்லாம் கருமமுடா, என்ன பண்ணி எப்படி கல்யாணம் பண்ண போகிறேன்னு தெரியல. அத்தை நீங்கள் தான் எப்படியாவது வரவிடாம பண்ணணும், தாலியை கட்டிட்டு அப்படியே ஃபாரின் நாடு எங்கிட்டாவது போய் செட்டில் ஆயிடணும் அபியோட அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என் செல்லத்தை இங்கே விட்டு வைக்கவே கூடாது, எங்கேயாவது கிளம்பிடணும் அப்படின்னு பேசிட்டு கீழே ஃபோன் வருது முரளிக்கு. ஃபோன் வந்தோடனே அவர் கட் பண்ணுறாங்க. என்ன தம்பி ஃபோன் வருது பேசுங்க எடுத்து அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இது சும்மா எந்த கால் தான் அப்படிங்கிறாரு. மறுபடியும் கால் வருது அப்படின்னா சரி நீ அட்டன் பண்ணலாம், இது எதுவும் நினைக்கிங்க அப்படின்ட்டு பே பேசிக்கிட்டு ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணுறாரு. ஆ ஹலோ சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க அப்படிங்கல, ஆமாம்மா அப்படின்னு மெதுவாக பேசிட்டு, வாங்க சீக்கிரம் நான் கோயிலில் நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு இப்போ வர முடியாதும்மா அப்படிங்கல. வந்து தான் தீரணும், என்ன நீங்கள் வரப்பெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அஞ்ச அஞ்சலி திட்டுறாங்க. இல்லை அம்மம்மா ப்ளீஸ் சொன்னால் கேளு, நான் என்னால் இப்போ வர முடியாது சொல்ல, நான் முக்கியமான இடத்துல இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கொஞ்சம் அன்பாக பேசுகிறாங்க. அதை வந்து வெளியில் வர்ற சிவராமன் காதில் கேட்டுறாங்க. என்ன இது இப்படி சொல்கிறானே, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறானே, யார்கிட்ட பேசுகிறான்னு, யார் தம்பி அப்படிங்கல. இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச கிளைண்ட்டு தான், அம்மா அம்மான்னு, அம்மா வயசானவங்க அவங்க, அவங்களுக்கு அதனால் அம்மா அம்மான்னு தானே கூப்பிட முடியும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் முரளியோட முகத்தில் திருட்டுத்தனம் தெரிஞ்சிருது சிவராமனுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து போயிடுறாரு. போனவர் நேராக கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அஞ்சலி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா அம்மா என்னை அவசரப்பட்டு கூப்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. அதனால என்னங்க சாமி பே அர்ச்சனை பண்ண வந்தேன், உங்கள் பேருக்கும் பண்ணணும் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்றாங்க. அடுத்து அபி என்ன பண்ணுறாங்க, அப்பா நமக்கு கோயிலுக்கு போகணுன்னு இருக்கேன்ப்பா, நல்லபடியாக நடந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போ என்ன அவசரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. முதல்ல எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முரளியை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. அங்கே போனால் அங்கே கோயிலில் இவர் பேசிக்கிட்டு இருக்காங்க பொண்டாட்டி கூட. பார்த்துடுறாங்க. சிவராமனுக்கு இடி விழுந்துருது நெஞ்சில். ஏற்கனவே அங்கே ஹார்ட்டில் ஓட்டை விழுந்திருக்கு, இப்போ நெஞ்சில் இடி விழுகுது. நல்லா பெரிய இடியாக விழுந்து பெரிய ஓட்டையாக வந்துருச்சு. ஆப்ரேஷனுக்கு ரெண்டு லட்சம் செலவுனா இனி ஆறு லட்சம் செலவு பண்ணணும், அந்தளவுக்கு பெரிய ஓட்டை விழுகுது. அட படுபாவி மனுஷா, இப்படியாடா கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு வாழ்ந்துட்டு இருக்கையில என் பொண்ணு உனக்கு கேட்குதா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. முரளியும் அப்படி காண்டாயிடுறாரு. ஐயோ என்ன இவன் பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை அனுப்பி விட்டுட்டு வேக வேகமாக பின்னாடி வராங்க. ஆனால் அவர் பார்த்தா ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அபிக்கிட்ட எப்படியா அந்த விஷயத்த சொல்லி ஆகணும், இவன் ஃப்ராடு பொறுக்கி அப்படின்னு சொல்லலான்னு வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா பின்னாடியே முரளியும் ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு போனால் அவரோட அதிர்ஷ்டம் அப்பப்போ கை கொடுக்குதுங்க. அங்கே ரோஹிணிக்கு கை கொடுக்குற மாதிரி இந்த முரளிக்கும் கை கொடுத்துருது. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அவர் மட்டும்தான் இருக்காங்க. என்ன மாமா எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து எல்லாத்தையும் வத்தி வத்தி வைக்கலன்னு வந்தீங்களா? நான் எவ்வளோ தவம் இருந்தேன் தெரியுமா, உங்கள் பொண்ணு எனக்கு பொண்டாட்டியாக வரணும்னு, அதை கெடுக்க பார்க்குறீங்களே, அட படுபாவி பொறுக்கி நாயே, என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க பார்த்தியடா அப்படின்னு போட்டு அடியேன்னு அடிக்கிறாங்க. என்ன மாமா இந்த அடியெல்லாம் என்னை என்ன பண்ண போகுது, ஆனால் நான் ஒரே ஒரு விரலை மட்டும் வச்சாலே நீங்கள் பொட்டுன்னு போய் சேர்ந்துருவீங்க, heart attack heart attack patient, இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறிக்கிறாரு. ஆனால் மறுபடியும் சண்டை வருது ரெண்டு பேருக்கும். தள்ளி விட்டுறாங்க, கீழே விழுந்துறாங்க நெஞ்சை பிடிச்சிட்டு. அப்படியே சமாளிக்கிறாரு. ஆளுக வந்தோடனே எல்லாரும் ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.